தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். முந்தைய பதிவில் ஒருத்தர் குழந்தை பாக்கியம் கிடைக்க என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஜாதக ரீதியாகவும் குழந்தை பாக்கியம் வேணும்னு எதிர்பார்க்குறாங்க. இல்லைன்னா கோவில் எந்தெந்த கோவிலுக்கு போகணும் அப்படின்னு சிலர் எதிர்பார்த்து கேட்குறாங்க. ஆனால் நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம், மார்கழி மாதம் அந்த மாதத்தை மட்டும் யாருமே தவற விடாதீங்க. அந்த மாதத்தில் இறை வழிபாடுங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. அதனால தான் மார்கழி மாதத்தில் எந்த நல்லது கெட்டதும் செய்யக்கூடாது. மார்கழி மாதம் முழுக்க முழுக்க இறை வழிபாட்டிற்கு உரிய மாதமாகவே நம்ம முன்னோர்கள் வைத்திருக்காங்க. அந்த மார்கழி மாதத்தில் நாம் இறைவனை வழிபடுறதுனால நம்முடைய மனதுக்கும் வாழ்க்கைக்கும் மட்டும் நல்லதில்லை, உடல் ஆரோக்கியத்திற்கும் உடலில் இருக்கிற பிரச்சனைகள் அத்தனையும் நீங்குவதற்கும் உரிய மாதம் அப்படின்னா அது மார்கழி மாதம் தான். என்கிட்ட கேட்ட அந்த சகோதரிக்கு ஒன்னே ஒன்று சொல்ல ஆசைப்படுறேன். கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், வருத்தமே படாதீங்க, சீக்கிரத்திலேயே அது நடக்கும். அதை விட ஒரு முக்கியமான நடந்த ஒரு சம்பவத்தையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதன் மூலமாக மார்கழி மாத Palan எத்தகைய சிறந்தது அப்படிங்கிறது உங்களுக்கே புரிய ஆரம்பிக்கும். நான் குடியிருந்த வீட்டுக்கு பக்கத்தில் தான் அவங்களும் குடியிருந்தாங்க. அவங்களுடைய பெயர் நான் இங்கே சொல்ல விரும்பலை. அவங்களுக்கு முப்பது வயசுக்கு மேலே முப்பத்தி ரெண்டு வயசு தாராளமாக இருக்கும். அவங்களுக்கு மாதவிழாக்கு வந்து சரியாகவே வராது. மூன்று மாதத்துக்கு ஒரு தடவையோ அல்லது ஐந்து மாதத்துக்கு ஒரு தடவையோ, அதுவுமே சரியாக கரு வளர்ச்சி இல்லாமல் தான் வரும். டாக்டர் கிட்ட போயுமே அவங்க அதிகமாக செக் பண்ணலை. ஒரு தடவை என்னவோ காமிச்சாங்க, ஆனால் அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட்டோ எதுவுமே எடுக்கலை. அவங்க நட உடை எல்லாமே கொஞ்சம் அந்த ஆண் தன்மையோட தான் இருக்கும். அவங்களுடைய கணவர் கூட அன்பாகவும் நடந்துக்க மாட்டாங்க, அதிகமாக வீட்டுக்கும் வரவும் மாட்டாங்க. ஆனால் இவங்க ஒரு விஷயம் செஞ்சாங்க. மார்கழி மாதம் காலையில் ஒரு மூணு மணி மூன்றரை இருக்கும். காலையில் பச்சை தண்ணியில் அப்படி குளிப்பாங்க. அப்படி சவுண்டு, குளிக்கிற சவுண்டே அப்படி கேட்கும். அவங்க அப்படி குளிச்சுட்டு நாலரை நாலு மணிக்கு சிவன் கோவிலில் பள்ளியறை பூஜைக்கு போய் கண்டிப்பாக பார்க்க போயிடுவாங்க. காலையில் நடந்து தான் போவாங்க. போகிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் ஆகும் வீட்டில் இருந்து போக. நடந்து போய் சிவன் கோவிலில் பள்ளியறை பூஜையை பார்த்துட்டு அங்கே கோவிலெல்லாம் சுற்றிட்டு ஒரு ஆறு ஆறரைக்கு மேலே தான் வீட்டுக்கே வருவாங்க. மார்கழி மாதம் முப்பது நாளுமே தவறாமல் கோவிலுக்கு போயிடுவாங்க. மற்ற நாள் போகிறாங்களோ இல்லையோ, இந்த மார்கழி மாதம் கண்டிப்பாக ஒரு நாள் விடாமல் போயிடுவாங்க. இதை தொடர்ந்து மூணு வருஷம் போனாங்க. மூணாவது வருஷம் கோவிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறவு அவங்களுக்கு வந்து பீரியட்ஸ் வந்து ரொம்ப தள்ளி போயிட்டு, கிட்டத்தட்ட அஞ்சு மாதம் ஆறு மாதமே தாண்டி போயிடுச்சு. இவங்க நிறைய இஞ்சி சொம்பு சொம்பாக குடித்தாங்க. பீரியட்ஸ் வரல, சுத்தமாகவே வரமாட்டேக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி படபடன்னு வருது, ஒரு மாதிரி வருது, ஏதோ பித்தம் ஜாஸ்தி ஆயிடுச்சு அப்படின்னுட்டு இஞ்சி, அன்னாச்சி பழம், எள்ளு கருப்பட்டி இப்படி என்னென்ன உண்டோ எல்லாமே சாப்பிட்டு பார்த்தாங்க. ஒன்றுமே சரியாகலை. அப்பவும் பக்கத்தில் எல்லாருமே சத்தம் போட்டு ஒரு எட்டு மாசமாக வரல, நீ போ டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணு அப்படின்னு சொல்லி, ஒரு வேளை குழந்தையா கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டு அனுப்புனதுக்கப்புறம் எட்டாவது மாசத்துல போய் டாக்டர்கிட்ட செக் பண்ணாங்க. குழந்தை நல்லா இருக்குது, குழந்தை தான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் கன்ஃபார்மே பண்ணாங்க. டாக்டர் சொல்லியும் கூட அவங்களால நம்பவே முடியலை. நிஜமாவே நமக்கு குழந்தை உண்டாயிருக்கமா, அப் நமக்கு குழந்தை பிறக்க போதான்னு ரொம்ப ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. அவங்க ஃபேமிலியில் எல்லாருமே சந்தோஷப்பட்டாங்க. அவங்க கணவர் அப்பப்போ வீட்டுக்கு வந்துட்டு போகிற கணவர் கூட நிரந்தரமாகவே அவங்க கூட தங்க ஆரம்பித்தார். அவங்களுக்கு கொஞ்ச நாளில் அவங்களுக்கு பெண் குழந்தை அழகாக பிறந்தது. அந்த குழந்தை இப்போ நல்லா வளர்ந்து படிச்சிட்டு இருக்கிறா. அந்த அக்கா ரொம்ப வெகுளியாக ரொம்ப நல்ல குணம். எல்லாருமே சொன்னோம், Margali மாசத்துல கோயிலுக்கு போனதுக்கான Palan தான் உங்களுக்கு இப்படி குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. யாராவது என்கிட்ட கல்யாணமாகி ரொம்ப வருஷம் ஆயிட்டு குழந்தை இல்லை அப்படின்னா எனக்கு அவங்க ஞாபகம்தான் வரும். ஏன்னா Margali மாதம் காலையில் எந்திரிச்சு அரச மரத்து விநாயகரை வலம் வந்து வழிபட்டா குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு நம்ம முன்னோர்கள் பெரியவங்க சொல்லிட்டு போனது ஒன்றும் சும்மா சாதாரண விஷயம் கிடையாது. அதில் அவ்வளோ ஒரு சயின்ஸ் பூர்வமான ஒரு மருத்துவ குணம் அதில் இருக்குது. அந்த அரச மரத்துடைய காற்றுக்கு அப்படி ஒரு கர்ப்பப்பையை சீராக்கக்கூடிய தன்மை இருக்குது. நான் அதனால் நம்ம முன்னோர்கள் சொன்ன எந்த ஒரு விஷயத்தையுமே அலட்சியப்படுத்தாமல் கண்டிப்பாக அதை மனம் உவந்து இவங்கள மாதிரி சிரத்தையாக செஞ்சு பார்த்தா கண்டிப்பாக அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கும். இது என்னுடைய ஆழமான நம்பிக்கை. அதனால தான் நம்ம பெரியவங்க அதிகாலையில் எழுந்து Margali மாதம் வீட்டு வாசல்ல கோலம் போடணும் அப்படிங்கக்கூடிய பழக்கத்தையே ஏற்படுத்தி வச்சிருக்கிறாங்க. இந்த Margali மாதம் மட்டுமாவது அதிகாலையில எழுந்திருக்கக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக்கிடலாம். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு இதை தெரியப்படுத்துங்க. கண்டிப்பா அவங்களுக்கும் குழந்தை பிறக்கும். இந்த Margali மாசத்தை அவங்க மிஸ் பண்ணிடக்கூடாது. நன்றி. சிவாய நம.